ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக கூட இருக்கும். அதே சமயம் நிறைய பொருட்கள்லாம் தேவையில்லை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். 2 வாழைப்பழம் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி கையாலே நசுக்கி விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது சூடானோடனே நெய்யோ இல்லை வந்துட்டு பட்டரோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசிச்சு வச்ச வாழைப்பழத்தை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் ரவை சேர்க்க போகிறோம். ரவை வந்து வறுத்து வச்ச ரவை தான் இது. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா ரவை வந்து வேகணும், அதுக்காக தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பால் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்படியே நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கேசரி மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு இது வேறு லெவலாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்த ஸ்டெப் ஒன்று இருக்குது. இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கிறேன். லட்டு மாதிரி பிடிச்சி வச்சதுக்கப்புறமா திருப்பி நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக உட்காந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வாழைப்பழம், நெய் எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா வந்து வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், முடிஞ்சால் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.